விதை இல்லாத பிஞ்சு காய் தான் நான் எடுத்திருக்கேன். சீக்கிரமாக செய்யணுன்றதுனால நான் கட் பண்ணிட்டேன் ஏற்கனவே இந்த பூசணிக்காயை. பூசணிக்காய் கட் பண்ணி நீள வாக்கில் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இதில் உள்ளே இருக்கிற விதைகள்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். தோல் சீவிட்டு விதைகள்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்புறப்படுத்திக்கணும் இதை. இப்போது நீள வாக்கில் நீங்கள் அழகாக இந்த வெண்பூசணியை சீவி வச்சுக்கோங்க. செதுக்கி நல்லமா ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அந்த ஒரு கப்பை டிப் பண்ணுற அளவுக்கு தேன் வந்து ஒரு இரநூறு எம்எல் நான் எடுத்துருக்கிறேன். பியூர் பை தேனாக பார்த்து வாங்கிக்கோங்க, சுத்தமான தேனாக வாங்கிக்கோங்க. தேன் பூசணி ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா இந்த ஒல்லியாக குழந்தைங்க மெலிஞ்ச மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த தேன் வந்து அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது. கூடமே இந்த பூசணிக்காய் உடம்பு வலு பெறும், அதுக்காக தான் இந்த பூசணிக்காய். இந்த வெண்பூசணி அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதுங்க. ஆனால் நாய் கடிச்சுங்க ஒரு ஒன் இயருக்கு சாப்பிடக்கூடாது கண்டிப்பாக. அது நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். அதுவும் ஏஆர்வி ஊசி போட்டுருங்க. நாய் கடிச்சிங்கன்னா ரேபிஸ் ஊசி போட்டிங்கன்னா ஒன் இயர் கழித்து தாராளமாக சாப்பிட்லாம். தேவையான பொருள் பார்த்துடலாமா? தோல் சீவின வெண்பூசணி பீசஸ், அப்புறமா இரநூறு எம்எல் தேன், ஒரு சிட்டிகை சால்ட்டு, அதை போடுறதுக்கு தேன் பாட்டில் வச்சுருக்கேன், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி. இதை வந்து எப்படி பண்ணணும்னு இப்போ பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம தேன் பூசணி வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையான்னு ஒரு பாத்திரம் வச்சுருங்க. வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தேன் பூசணின்றதுனால அப்படியே லைவாக நம்ம போடக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணி சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஒரு ஹாட் வாட்டர் வந்து அந்த பூசணிக்காய் வந்து டிப் பண்ணுற அளவுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. இந்த தண்ணீரை தான் உப்பு, மஞ்சத்தூள், ஆன்டிபயாட்டிக் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறோம். ஏன்னா அந்த பூசணிக்காயில் ஓரங்களில் லேயரில் ஒரு பிசு பிசுப்பான பால் வரும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த ஹாட் வாட்ரு வைக்கிறோம். ஹாட் வாட்ரு போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா அது வந்து அந்த காயை க்ளீன் பண்ணுறதுக்காக நம்ம போடுறோம். அப்படியே பச்சையாக நம்ம நெல்லிக்காய் ஊற வைக்கிற மாதிரி ஊற வைக்கக்கூடாது. இது பூசணிக்காய் இல்லையா, நெல்லிக்காய் வந்து துவர்ப்புன்றதுனால லைவாக அப்படியே வந்து வாஷ் பண்ணிவிட்டு போட்டுருவாங்க. அதுக்கு பதில் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். இப்போது தண்ணி வந்து நல்லா சூடு ஏறினதுக்கு அப் இப்போ பாருங்கள், ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி சேர்த்தேன் அந்த தண்ணியில், ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடியும் சேர்த்துடுறேன். ஏன்னா தேனுக்கு வந்து உப்பு சேர்க்க வேணாம். ஆனால் நம்ம காய் வாஷ் பண்ணும்போது கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு சால்ட்டையும் சேர்த்துருங்க. இப்போது உப்பு போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக தான்.
பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுடுத்து. இந்த கட் பண்ணி வச்ச வெண்பூசணி பீசஸை இந்த ஹாட் வாட்டரில் போட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு இப்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதில் இருக்கிற அந்த பால் பிசு பிசுப்பு வந்து போகணும், பச்சைத்தன்மை போயிடணும். நம்ம நெல்லிக்காய் வந்து துவர்ப்பு பச்சைத்தன்மையை எடுத்துக்கலாம். இது வந்து வெஜிடபிள் இல்லையா, பெரிய காய் கொஞ்சம் தேனில் ஊற வைக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு மாதம் அப்படி வச்சு கூட நம்ம சாப்பிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க நல்லா. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த காயுடைய அந்த பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் சுடு தண்ணியில் இறங்கிடும். நம்ம ஆன்டிபயாட்டிக் மாதிரி பண்ணுறோம். இப்போது ஆன்டிபயாட்டிக் வாஷ் பண்ணுறோம் நாங்கள், அவ்வளோதான். இப்போ இது வந்து அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து வெள்ளை துணியில் வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்துடணுங்க. தண்ணி இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். அப்படி இல்லையா நீங்கள் எடுத்து ஒரு நாள் கூட நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சு காய போட்டுடலாம். ஏன்னா தண்ணியோடு நம்ம போடும்போது தேனில் கெட்டு போயிடும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட் கழித்து துணியில் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது ஃபைவ் மினிட் வந்து ஹாட் வாட்டரில் நல்லா டிப் பண்ணி மூடி வச்சிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இது ஒரு ஆவிலேயே அந்த சளி பிடிக்கிற தன்மையெல்லாம் மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்க, இந்த பெரிய பிள்ளைங்களான குழந்தைங்க வந்து ஒரு சிலதுங்க மெலிஞ்சி அப்படியே ரொம்ப வீக்னஸாக இருப்பாங்க. யாருமே ஆணோ பெண்ணோ மெலிஞ்சு இருக்கிறவங்க நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி வெண்பூசணி, தேன் வெண்பூசணி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், தேன் போட்டு ஊற வச்சு சாப்பிட்டாலே அது இம்யூனிட்டி பவர் அதிகம்தான். இது உடம்பு வலு பெற இந்த மாதிரி தான் வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. அதை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இப்போ ட்ரையான துணியில் தான் நம்ம இதை வந்து இது பண்ணோம். நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. தண்ணியே ரவை கூட இருக்கக்கூடாது. நீங்கள் நல்லா கூட ஃபேன் காற்றுல கூட நீங்கள் ஆற போட்டுடலாம். இட வசதி இருந்தால் ஒரு அரை நாள், ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கூட நீங்கள் வெயிலில் நல்லா காய போட்டுக்கலாம். அப்படி இல்லையா இந்த மாதிரி ட்ரையான துணியில் தொடச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு துணி போட்டு தொடச்சிட்டிங்கனாவே போதும். சுட சுட போடக்கூடாது தேனில், கொஞ்சம் ஆறின அப்புறம் போடலாம். பாருங்கள், இந்த துணி அந்த தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கு, நனைஞ்சிடுத்து. மறுபடியும் இன்னொரு காட்டன் துணியில் நம்ம மாற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி இல்லாமல் இருந்தால் அவ்வளோ நல்லது. அதுக்காக தான் நான் ரெண்டு டைம் வந்து காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க வாட்டரை. தண்ணி சுத்தமாக அதில் ட்ரையாக இருக்கணும் நமக்கு. அப்போ வந்து நம்ம நாள் பட வந்து வச்சிருக்கலாம், அதுக்காக தான். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வேறு துணியிலையும் நீங்கள் மடித்து வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை பண்ணிவிடுங்க. காய் பாருங்கள் இப்போ எவ்வளோ பளபளன்னு இருக்குது. காய் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணிட்டிங்கனாலே இது ஒரு அரை அளவுக்கு வெந்த மாதிரி தான் இந்த காய். இப்போது ஒரு சுத்தமான இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பா பாட்டில் எடுத்துங்க. இது தேன் நான் பிராண்டடாக தான் வாங்கிட்டு வந்தேன். அதனால் அதே பாட்டிலில் தான் உங்களுக்கு நான் தேனை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். பிளாஸ்டிக்கு வந்து தேனுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் கிளாஸோ இல்லை இந்த மாதிரி பீங்கான் பவுல் கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பீங்கான் வந்து மலிவாகவே கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பீங்கான் ஜார் பயன்படுத்தி கூட நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுருக்கலாம், ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது கண்ணாடி பாட்டிலில் தான் நான் இப்போ ஸ்டோர் பண்ண போகிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுருங்க. நல்லா சூடு ஆறி ட்ரை பண்ணி வச்சுட்டு தான் போடணும். இதிலே நீங்கள் காஞ்ச உலர்ந்த திராட்சை கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லையா முந்திரி போட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே போடலாம். ஆனால் வெண்பூசணி ரொம்ப இம்யூனிட்டி பவர், உடம்பு வலு பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் முன்னோர்கள் சொன்னதை தான் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். என் அனுபவத்தோடு தான் நான் எல்லாத்தையுமே போடுறேன். சும்மா ஏனோ தானோன்னெலாம் நான் சேனல் ஓடினா போதும் அப்படின்னு போடுற வீடியோ கிடையாதுங்க. என்னோடய வீடியோவை பார்த்து ஒரு சிலவங்களாவது பயன்பெறணும், எனக்கு தெரிஞ்ச நன்மைகள் நாலு பேருக்கு தெரியணும்னு தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தேன் வந்து இதில் பொறுமையாக சேர்க்கணும். நம்ம கொஞ்சம் காய் ஃபுல்லாக போட்டுட்டோம் இல்லையா, பொறுமையாக சேர்த்துருங்க. தேன் உள்ளே அப்சர்வ் ஆகுது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, அதுக்கு தான் சொன்னேன். நல்லா கைப்படாமல் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து ஊற வச்சுட்டு ஒரு த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் இல்லை நாளைக்கே கூட இதை சாப்பிட்லாம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. நல்லா வந்து தேனும் அந்த பூசணிக்காயும் ஊறணும். தேன் பூசணி எப்படி செய்யணுன்றது என்னோடய வீடியோவில் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு எனக்கு தெரியுது. நீங்கள் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சு, அறிவு நல்லா இருக்குது இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக தேன் பூசணி ஊற வச்சாச்சு. ரொம்ப சிம்பிளானது தான் இது. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுனால தான் பத்து நிமிஷம் ஆகுது. நீங்கள் நினச்சா அஞ்சே நிமிஷத்தில் காய் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேனில் ஊற வச்சு நம்ம எடுத்து சாப்பிடலாம். இது வயசு பிள்ளைங்களோ இல்லை மெலிஞ்ச குழந்தைங்க, சிறு பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். நாய் கடிச்சவங்க மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒன் இயர்க்கு அவாய்ட் பண்ணால் போதும். Thank you for வாட்சிங் my video. Bye bye friends.